Hi Nimalan families, எங்கள் வீட்டில் வந்து இப்போ டேபிள் ரோஸ் வந்து நிறைய பூத்துருக்கு. இது வந்து ரொம்ப மினி டைப் மாதிரி இருக்குது. ரொம்ப குட்டி குட்டியாக வந்து நிறைய பூக்குது. இந்த டேபிள் ரோஸ் வெரைட்டி வந்து படர்ந்து வளரக்கூடியதாக இருக்குது. இதில் வந்து சீடும் வந்து சின்ன சின்னதாக அந்த பூ காஞ்சதுக்கப்புறம் வந்து சீட்ஸும் வந்து நிறைய வருது. இதுதான் வந்து சீட்ஸு. இந்த இது ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் குட்டி குட்டியாக வந்து சீட்ஸ் தெரியும். அந்த சீட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு தனி பாட்டில் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி பட்ரோஸ் வந்து முளைச்சி வருது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த சீடை பாருங்கள், இதில் வந்து நல்லா பிளாக் கலரில் உங்களுக்கு சீட்ஸ் இருக்கிறது தெரியும். ரொம்ப சின்ன சின்னதாக மைன்யூட்டாக இருக்குது அந்த சீட்ஸு. இதுதான் வந்து சீட்ஸ். அந்த ஃப்ளார் பக்கத்தில் இருக்குது பாருங்கள், பிளாக் கலரில் குட்டி குட்டியாக. இந்த சீட்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணி நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். இந்த வெரைட்டி பட்ரோஸ் எங்கே பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.